ஹலோ கைஸ், நேற்று இந்திய நாடாளுமன்றத்தில் மத்திய பட்ஜெட் தாக்கல் பண்ணாங்க. பொதுவாக இந்த பட்ஜெட் தாக்கல் பண்ணும்போது எல்லாருடைய கவனமும் இந்த பட்ஜெட் மேலே தான் இருக்கும். ஏன்னா இந்த பட்ஜெட் தாக்கல் பண்ணதுமே ஒரு சில பொருட்களோட விலை குறையும், ஒரு சில பொருட்களோட விலை அதிகரிக்கும். இந்த பட்ஜெட்லேயும் நிறைய பொருட்களோட விலை குறைஞ்சிருக்கு, ஒரு சில பொருட்களோட விலை அதிகரிச்சிருக்கும். அது என்னென்ன பொருட்கள்னு சொல்லி இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹலோ கைஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Jo Info Plus, நான் உங்கள் ஜோஸ். முதல்ல என்னென்ன பொருட்களோட விலை குறையும்னு சொல்லி பார்க்கலாம். முதல்ல தங்கத்தை பார்ப்போம். இந்த பட்ஜெட் தாக்கல் பண்ணுறதுக்கு முன்னால் தங்கத்துக்கு 15% சுங்க வரி இருந்துச்சு. இந்த 15%-த்தை 15லேருந்து 6% குறைச்சிருக்காங்க. பட்ஜெட் தாக்கல் பண்ணி ஒரு சில மணி நேரங்கள்லேயே இந்த சுங்க வரி குறைச்சிருந்தாங்க இல்லையா, அதுக்கேற்ற மாதிரி தங்கத்தோட விலையும் குறைய ஆரம்பிச்சிடுச்சு. 2200 ரூபாய் ஒரு சவரனுக்கு தங்கம் விலை குறைஞ்சிருக்கு. அடுத்து பிளாட்டினத்தை பார்க்கலாம். பிளாட்டினத்தோட பழைய சுங்க வரி 15.4% இருந்துச்சு. இதை 15.4%லேருந்து 6.5% குறைச்சிருக்காங்க. அடுத்து மொபைல் ஃபோனை பார்க்கலாம். மொபைல் ஃபோனோட விலை நாளுக்கு நாள் அதிகமாகி தான் போயிட்டுருக்கு. எல்லாரோட எதிர்பார்ப்போம் மொபைல் ஃபோன் எப்படா விலை குறையும்னு சொல்லி தான் பார்த்துட்டு இருந்தாங்க. அது ரொம்ப தொலைவில் இல்லை, நாவே வந்துடுச்சு. மொபைல் ஃபோனுக்கு சுங்க வரியை 15% குறைச்சிருக்காங்க. இந்த பொருட்கள் மட்டும் கிடையாதுங்க, வெள்ளி, புற்றுநோய்க்கான மருந்து, மருத்துவ எக்ஸ்ரே உபகரணம், சோலார் உபகரணங்கள், மீன், இறால் தீவனம், தோல் பொருட்கள், ஜவுளி பொருட்கள், இந்த பொருட்களோட சுங்க வரி எல்லாமே குறைச்சிருக்காங்க. அதனால இந்த பொருட்களோட விலையும் குறையும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து என்னென்ன பொருட்களோட விலை அதிகரிக்கும்னு சொல்லி பார்க்கலாம். மக்காத பிளாஸ்டிக், அமோனியம் நைட்ரேட், இந்த பொருட்களோட விலை எல்லாமே அதிகரிக்கும். என்னென்ன திங்ஸ் எல்லாம் விலை குறையும், என்னென்ன திங்ஸ் எல்லாமே விலை அதிகரிக்கும்னு சொல்லி பார்த்துட்டோம். இந்த பட்ஜெட்டில் தமிழகத்துக்குன்னு ஏதாவது அறிவிப்புகள் தனியாக அறிவிச்சிருக்காங்களான்னு சொல்லி கேட்டால் கிடையாது. தமிழ்நாடு அப்படிங்கிற ஒரு வார்த்தையே இந்த பட்ஜெட்டில் இல்லை. பொதுவாக இந்த பட்ஜெட்டில் எல்லாமே திருக்குறள்லேருந்து ஏதாவது ஒரு குறளை சொல்லுவாங்க. ஆனால் இந்த பட்ஜெட்டில் அதுவும் சொல்லலை. தமிழகம்னு ஒரு வார்த்தையும் இந்த பட்ஜெட்டில் இல்லாதது தமிழக மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஏமாற்றம் தான். இந்த பட்ஜெட்டை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த பட்ஜெட்டில் உங்களுக்கு என்ன அறிவிப்பு ரொம்பவும் பிடிச்சிருந்து, எது ரொம்ப பிடிக்கலை, அதை பற்றியும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன தோணுதோ அதை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.